வாழைச்சேனை காகித தொழிற்சாலையின் செயற்பாடுகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். பழுதடைந்த இயந்திரங்கள் சரி செய்யப்பட்ட பின்னர் காகித தொழிற்சாலையின் செயற்பாடுகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் தேசிய பொருளாதார மற்றும் பௌதீக திட்டமிடல் தொடர்பான நாடாளுமன்ற துறைசார் மேற்பார்வை குழு வாழைச்சேனை காகித தொழிற்சாலையை மூடுவதற்கு பதிலாக பழுதடைந்த இயந்திரங்களை சரி செய்வதற்கான வேலைகளை முன்னெடுக்க தீர்மானித்தது. குறித்த தொழிற்சாலையில் உள்ள இயந்திரங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட இயந்திரங்கள் என்பதால் பழுது பார்க்கும் வேலை திட்டத்திற்காக சுமார் ஒன்று தசம் ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படும் என்று கணிக்கப்பட்டது. குறித்த தொழிற்சாலையில் இயந்திரங்களை புதுப்பித்தல் ஒரு நாளைக்கு ஐந்து தொன் உற்பத்தி செய்வதன் மூலம் மாதத்துக்கு இருபத்தி ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் லாபம் பெற முடியும் என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிட குறிப்பிடப்பட்டுள்ளது.